Hi, this is a Value Updates YouTube channel. நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. மற்றும் வந்து ஒரு சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அந்த முழு சேனல் முழு வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் வந்து சட்டம் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து நம்மளுடைய சோசியல் மீடியாஸ் குரூப்ஸு நீங்கள் வந்து ஷேர் பண்ணீங்கன்னா அது மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொத்து வாங்கும்போது ஒரு விற்பனை ஒப்பந்தத்தை எப்படி வந்து உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு சொத்து வாங்குவது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு முன்பாக வந்து சேல் அக்ரிமெண்ட் வந்து போடுவோம், அக்ரிமெண்ட் ஆஃப் சேல்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி வந்து. அதாவது ஒரு சொத்தை வந்து விலைக்கு வாங்க போகிறீர்கள் என்ற முழு தொகையையும் செலுத்தி சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து விலை பத்திரமாக, அதாவது கிரைய பத்திரமாக பதிவு செய்து பட்டா சிட்டா அனைத்தையும் உங்கள் பெயருக்கு உரிமை மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. சொத்தை முழு தொகை கொடுத்து விலைக்கு வாங்குவதற்கு முன்பு பகுதி பணத்தை முன்பணமாக கொடுக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக விற்பனை ஒப்பந்த பத்திரம் எழுதி சொத்தை விற்பவரும் சொத்தை வாங்குபவரும் கையொப்பமிட்டு வேண்டும் என்றும், மேலும் விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் சார் பதிவாளர் அலுவலகத்தில் என்பதையும் நாம் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். விற்பனை ஒப்பந்தம், அதாவது agreement of sale, sale agreement என்ன, அதாவது கிரைய பத்திரத்துக்கு முன்பாக போடுவது. விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை ஏன் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழும்பணும்னா நம்ம சொல்கிறோம். என்ன அப்படின்னா, அசையா சொத்துக்களை வாங்கும்போது முன்பணம் செலுத்தி விற்பனை ஒப்பந்தம் செய்கிறீர்கள் என்றால் அதை பதிவு செய்ய வேண்டும். காரணம், எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத தகராறுகளையும் இழப்பீட்டையும் சரி செய்வதற்கு இது உதவியாக இருக்கும். சொத்தின் விற்பனை ஒப்பந்தத்தை பதிவு செய்யாமல் போனால் எதிர்காலத்தில் தகராறு ஏற்படும் போது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஒப்பந்தம் பொய்யானது என வாதிடுவதற்கு இது வழிவகுத்து விடும். அதனால் பத்திரத்தை பதிவு செய்வதுதான் சரியான ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஒரு விஷயம். விற்பனை ஒப்பந்தத்தை எப்படி உருவாக்குவது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கண்டென்ட் வந்து உள்ள வந்து ஒரு சேல் அக்ரிமெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். எந்த ஒரு ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனையிலும் ஒரு சொத்தை வந்து வாங்குவதற்கு விற்பனை ஒப்பந்தத்தை எழுதுவது ஒரு முக்கியமான விஷயமாகும். இது விரிவானதாகவும் சொத்தை வாங்குவதற்கும் விற்பனையாளருக்கும் இடையே ஒப்புக்கொள்ளப்பட்ட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் தெளிவாக கோடிட்டு காட்டுவதற்காகவும் இருக்க வேண்டும். விற்பனை ஒப்பந்தத்தை எழுதுவதற்கு என்னென்ன கண்டென்ட் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். என்னென்ன சாராம்சங்கள் உள்ளே எழுதப்படலாம் அப்படிங்கிறத முக்கியமான இதை நாம் இப்பொழுது சொல்ல போகிறோம். நம்பர் 1, ஒப்பந்த ஆவணத்தின் தலைப்பு தெளிவாக இருக்க வேண்டும். விற்பனை ஒப்பந்தம் என்று சொல்ல வேண்டும் அல்லது சொத்து விற்பனைக்கான ஒப்பந்தம் போன்ற தெளிவான தலைப்புகளை குறிப்பிட வேண்டும். ஒப்பந்தம் 2, ஒப்பந்த ஆவணத்தின் அறிமுகம். ஒப்பந்தத்தின் தேதியை குறிப்பிடவும். மேலும் வாங்குபவர் மற்றும் விற்பனையாளரின் பெயர்கள், முகவரிகள் மற்றும் அடையாள விவரங்கள், எடுத்துக்காட்டாக பேன் கார்டு, ஆதார் கார்டு அல்லது பாஸ்போர்ட் எண்கள் சேர்க்க வேண்டும். மூன்றாவதாக, விற்பனை செய்யப்படும் சொத்தின் விளக்கம். ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்படும் போது விற்கப்படும் சொத்தை தெளிவாக விவரிக்கவும் விளக்க வேண்டும். அந்த சொத்தை பிரதிநிதித்துவமாக எடுத்து காட்டும்படி விவரங்கள் இருக்க வேண்டும். விற்பனை ஒப்பந்தத்தின் கடைசியில் ஷெட்யூல் என்று சொல்வார்கள். ஷெட்யூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்பது முக்கியமானது. அதில் சொத்தின் விவரங்கள் அனைத்தும் சரியான வகையில் இருப்பது மிகவும் நல்லது, இருக்க வேண்டும். இந்த விளக்கத்தில் அடங்கும் விவரங்கள் என்ன அப்படின்னா, முகவரி, அதாவது எடுத்துக்காட்டாக குடியிருப்பு வா வணிக நிலமா அப்படிங்கிறது, பரப்பளவு அல்லது அளவு, சர்வே அல்லது பிளாட் எண்கள், எல்லைகள் மற்றும் இருப்பிட விவரங்கள், தேவைப்பட்டால் தாய் பத்திர உரிமை பத்திரம் அல்லது சொத்து வரைபடம் போன்ற தொடர்புடைய ஆவணங்களின் நகலை வந்து இணைக்க வேண்டும். நாலாவதாக, சொத்தின் விலை மற்றும் விற்பனை மதிப்பாய்வுகளை குறிப்பிடவும். அது என்னன்னு பார்க்கலாம். சொத்திற்கான ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்முதல் விலையை குறிப்பிட வேண்டும், மிகவும் முக்கியமானது. பணம் செலுத்தும் முறையை குறிப்பிட வேண்டும் பத்திரத்தில். எடுத்துக்காட்டாக காசோலையாக கொடுக்கிறீர்களா, வங்கி பரிமாற்றமா, டிமாண்ட் டிராஃப்டா என்று அதில் குறிப்பிட வேண்டும். ஏதேனும் முன்பணம் செலுத்துதல் அல்லது டோக்கன் தொகை செலுத்தப்பட்டதற்கான விவரங்களையும் மீதமுள்ள தொகை எவ்வாறு செலுத்தப்படும் என்பதையும் சேர்க்கவும். தேவைப்பட்டால் கட்டண அட்டவணையை குறிப்பிடவும். தவணை செலுத்துதல்கள் அல்லது வங்கி கடன்களுக்கான ஏதேனும் நிபந்தனைகள் இருந்தால் அதையும் சேர்க்கவும். பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டால், ஏதேனும் அபராதங்கள் இருந்தால் அதையும் கட்டண அட்டவணையில் குறிப்பிடவும். ஐந்தாவதாக நாம் பார்க்கலாம் என்னென்னு, பிரதிநிதித்துவங்கள் மற்றும் இரு தரப்புக்கான உத்தரவாதங்களை குறிப்பிடவும். சேல் அக்ரிமெண்ட்ல சொத்தை விற்கும் விற்பனையாளரின் உத்தரவாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா கொடுக்க வேண்டும் அப்படின்னா, சொத்தின் சுமைகள், தகராறுகள் அல்லது சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபட்டது என்ற உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். மேலும் விற்பனையாளருக்கு சொத்தை விற்க சட்டப்பூர்வ உரிமை உள்ளது என்பதை உறுதிபட விளக்க வேண்டும். கடன்கள் அல்லது வரிகள் போன்ற நிலுவையில் உள்ள பொறுப்புகள் எதுவும் இல்லை என்று உத்தரவாதத்தை விற்பனையாளர் கொடுக்க வேண்டும். மேலும் இது சம்பந்தமான ஆவணங்களை இணைக்க வேண்டும். சொத்தை வாங்குபவரின் உத்தரவாதங்கள் என்ன கொடுக்க வேண்டும் பார்க்கலாம். சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதற்கான உத்தரவாதம் மற்றும் தேவையான ஏதேனும் சம்பிரதாயங்களுடன் இணங்குதல் போன்ற உத்தரவாதத்தை வாங்குபவர் கொடுக்க வேண்டும். ஆறாவதாக அனுபவ உரிமை மற்றும் செய்யும் காலம் மற்றும் பணம் செலுத்தி ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் காலத்தை குறிப்பிடுதல் சம்பந்தமாக பார்க்கலாம் என்னன்னு. சொத்தை விற்பவர் சொத்தை வாங்குபவருக்கு தனது அனுபவ உரிமையை, அதாவது பொசஷனை, அனுபவ உரிமையை ஒப்படைப்பதற்கான காலக்கெடுவை குறிப்பிட வேண்டும். சொத்தை வாங்குபவர் தனது பணத்தை செலுத்தி ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நிறைவு நாள் மற்றும் நிபந்தனைகளை குறிப்பிட வேண்டும். சொத்தை வாங்குபவர் பணத்தை செலுத்தாமல் போனால் ஒப்பந்த பத்திரம் ரத்து செய்யப்படும் காலம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும்.
ஏழாவதாக உரிமை மாற்றத்தை குறிப்பிடவும். அது என்னன்னா, சொத்தை விற்பனை செய்பவர் அவரின் உரிமையை வாங்குபவரின் பெயருக்கு மாற்றுவதற்கான நடைமுறையை கோடிட்டு காட்ட வேண்டியது அவசியம். பதிவு கட்டணம், முத்திரை வரி மற்றும் சட்ட கட்டணங்களுக்கான பொறுப்பையும் அதில் குறிப்பிட வேண்டும். இழப்பீட்டு கோரல்கள் போன்றவற்றை குறிப்பிடுதல். எட்டாவது, விற்பனைக்கு பிறகு மூன்றாம் தரப்பு உரிமை கோரல் அல்லது சட்ட தகராறு ஏற்பட்டால் இழப்பை யார் ஏற்றுக்கொள்வது என்பதை குறிப்பிட வேண்டும். பொதுவாக விற்பவர் அந்த கட்டணங்களை, அந்த இழப்பீடுகளை அவர்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்பதாவதாக ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் நடவடிக்கையை குறிப்பிடவும். இருவர் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கும் போது அந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வர வேண்டிய காரணத்தையும் நிபந்தனைகளையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஒப்பந்தம் முடிவுக்கு வர வேண்டிய காலத்தையோ நிபந்தனையையோ குறிப்பிடாமல் விட்டுவிட்டால் அது தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்தும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், சொத்தை வாங்குபவர் பணத்தை கொடுக்காமல் நாட்கள் நீட்டித்து கொண்டே போகலாம், அல்லது சொத்தை விற்பனை செய்பவர் சொத்தை விலைப்பத்திரம் எழுதி கொடுக்காமல் நாட்களை நீட்டித்து கொண்டே போகலாம். எனவே மேற்கண்ட சிக்கல்கள், நாம் கூறிய சிக்கல்களை ஏற்படாமல் இருக்க கட்டாயம் ஒப்பந்தத்தை ரத்து செய்யக்கூடிய நிபந்தனைகளை சேர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஒப்பந்த மீறல், பணம் செலுத்தாமல் இருந்தால் ஒப்பந்த ரத்தை செய்வதற்குண்டான விதிமுறைகளை அக்ரிமெண்டில் போடுதல். பத்தாவது, தகராறு தீர்வு எப்படி செய்யப்படும் என்பதை குறிப்பிடுதல். பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. விற்பனை ஒப்பந்த காலத்தில் ஏதாவது தகராறு ஏற்பட்டால் அந்த தகராறுகள் எவ்வாறு தீர்க்கப்படும் என்பதை குறிப்பிட வேண்டும். எடுத்துக்காட்டாக நடுவர் மத்தியஸ்தம் அல்லது சட்ட நடவடிக்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அதில் விவரித்து கொள்ள வேண்டும். மேலும் அதிகார வரம்பு அல்லது கையாளும் சட்டத்தை குறிப்பிடுதல். 11வதாக கையொப்பங்கள் போட வேண்டிய இடங்களை சேர்க்க வேண்டும். விற்பனை ஒப்பந்தம் பத்திரத்தை உருவாக்கினால் வாங்குபவர், விற்பனையாளர் மற்றும் சாட்சிகளின் கையொப்பங்களுக்கான இடங்களை சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு பக்கத்திலும் அனைத்து ஒவ்வொரு பக்கத்திலும் அனைத்து தரப்பினரும் கையொப்பமிட வேண்டும் அல்லது முதலெழுத்து எழுத வேண்டும். இதனால் ஒப்பந்தத்தின் எழுத்துக்கள் மாற்றப்படுவதை தவிர்க்கலாம். 12. விற்பனை ஒப்பந்தத்தின் இணைக்க வேண்டிய நகல்கள். விற்பனை ஒப்பந்த பத்திரம் எழுதும்போது எதிர்காலத்தில் தகராறுகள் ஏற்படாமல் இருக்கவும், தகராறுகள் ஏற்பட்டு விட்டால் அதை எளிதில் தீர்க்கவும் பின்வரும் நம் சொல்லப்போகும் துணை ஆவணங்களை நகல்களை இணைக்க வேண்டும். சொத்து உரிமை பத்திரம், தாய் பத்திரம், வில்லங்கச் சான்று, கட்டிட திட்ட ஒப்பந்தம், வாங்குபவர் மற்றும் விற்பனையாளரின் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட ஐடிக்கள் போன்றவைகளை நகல்கள், பணம் செலுத்தியதற்கான சான்று அல்லது முன்பணம் பெற்றதற்கான சான்று இவற்றை அதில் இணைக்க வேண்டும். விற்பனை ஒப்பந்த பத்திரம் மாதிரி எடுத்துக்காட்டு என்ன என்பது. விற்பனை ஒப்பந்தம். இந்த விற்பனை ஒப்பந்தம் தேதி அன்று இடையில் செய்யப்படுகிறது. விற்பனையாளர் முழு பெயர், முகவரி அல்லது வசிக்கும் இடம் அதில் தெரிவிக்க வேண்டும். இனி விற்பனையாளர் என்று குறிப்பிடப்படுகிறார். வாங்குபவர் வந்து இதில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து வாங்குபவருடைய பெயரை, அவருடைய வசிப்பிடம் இதையெல்லாம் வந்து சொல்ல வேண்டும். சொத்தின் விளக்கம் நாம் சொல்லியது போல் ஷெட்யூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்பது இதற்கு பின்னால் என்ன, கடைசியில் நம்ம ஒரு ஷெட்யூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி என்ன சொத்துக்கள் என்பதை விவரத்தையும் அதனுடைய சுற்றளவுகள், அதனுடைய boundaries, part and parcel of பவுண்ட்ரிஸையும் குறிப்பிடுவது மிகவும் முக்கியமானது. இதை சட்டப்படி பதிவு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஒரு பத்திரமாக இருந்தாலும் பதிவு செய்வது 100 ரூபாய்க்கு மேல் ஒரு பத்திரத்தை வரைகிறீர்கள் என்றால் அதை பதிவு செய்தது மிகவும் முக்கியம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் அப்படிங்கிறது வந்து ஒப்பந்தம், அதாவது விற்பனை ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் வந்து நாம் முன்பணம் கொடுத்தால் இந்த ஒப்பந்தத்தை வந்து போட வேண்டும். மீதி பணத்தை எப்பொழுது தருகிறோம், எப்பொழுது பொசஷன் அடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக முழு பணத்தை கொடுத்து வாங்கும் பொழுது இந்த ஒப்பந்தம் வந்து தேவைப்படாது. நேரடியாக கிரைய ஒப்பந்தத்தையே போட்டு விடலாம்.
நம்மளுடைய Value Updates channel வந்து மிகவும் சட்ட நுணுக்கங்களை வந்து மக்களுக்கு வந்து கற்பித்து கொண்டு இருக்கிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் போதாது, நம்மளுடைய சேனலை வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண வேண்டும். பண்ணால் உங்களுக்கு பாப்பப் வரும். மிக்க நன்றி, வணக்கம்.